Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லையில் செக்கிழுத்த செம்மல் வ.உ. சிதம்பரனாரின் 154வது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நெல்லை மண்டல தலைவர் தோழர் கண்மணி மாவீரன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியதுடன் புகழ் வணக்க முழக்கங்களும் முழங்கப்பட்டன. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்திய விடுதலை போரின் முன்னோடி கப்பலோட்டிய தமிழர் வ.உ. சிதம்பரனாரின் 154வது பிறந்த நாளை முன்னிட்டு நெல்லை டவுன் பொருட்காட்சி திடலில் அமைந்துள்ள மணிமண்டபத்தில் அவரது முழு உருவ சிலைக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நெல்லை மண்டல தலைவர் தோழர் கண்மணி மாவீரன் தலைமையில் மாலை அணிவித்து புகழ் வணக்கம் செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தொழிற்சங்க செயலாளர் மகேந்திரன், ஸ்ரீராம், மாநகர மாவட்ட இணைச் செயலாளர் சின்னத்துரை பாண்டியன், மாநகர மாவட்ட மகளிரணி தலைவி வசந்தி, மாநகர மாவட்ட மகளிரணி செயலாளர் ஆனந்தம், மாநகர மாவட்ட இளைஞரணி இணைச் செயலாளர் மோகன் மல்லர், டவுன் பகுதி செயலாளர் சங்கர், டவுன் பகுதி பொருளாளர் பரமசிவன், பாளை பகுதி செயலாளர் விஜயகுமார், புவனேஸ்வரி, நந்தினி, சதீஷ், வெள்ளத்துறை, மனோஜ் உட்பட பலரும் கலந்து கொண்டு வ.உ. சிதம்பரனாரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.